குழந்தைனாலே தின்பண்டங்கள் மேல் பிரியம் இருக்கும், அது இயல்பு. நமக்கு இல்லையா? சின்ன பிள்ளையில நமக்கு தின்பண்டம் இயல்பு. ஆனால் எந்த தின்பண்டத்தை வாங்கி கொடுக்கணுங்கிறதுல நம்ம கொஞ்சம் அக்கறையாக இருக்கணும். இன்றைக்கி நிறைய தின்பண்டங்கள் காமிச்சாங்க. சாத்தூர் காரச்சேவு, மணப்பாறை murukku, கோவில்பட்டி கடலை மிட்டாய், ஆலங்குளம் நிலக்கடலை, இப்படி நிறைய பட்டியல் வச்சுருந்தாங்க. மகிழ்ச்சியாக இருந்துச்சு. இதுதான் தேவை. அந்த குழந்தைக்கு அடையாளம் காட்டணும். நீ சாப்பிட்ற குர்குரே வந்து தின்பண்டம் இல்லை, நீ சாப்பிட்ற லேஸ் சிப்ஸோ, நீ சாப்பிட்ற சிலுக்கு சாக்லேட்டோ தின்பண்டம் இல்லை. நீ வீட்டில் தின்பண்டங்களை, இந்த மாதிரியான மரபு தின்பண்டங்களை வீட்டில் செய்யணும். murukku சுற்றுறது நிறைய பேர் மறந்தே போயிட்டோம். சிறு பிள்ளைகளாக இருக்கும்போது எங்கள் வீட்டில் அந்த பழைய பிரிட்டானியா டப்பா வாங்கிட்டு வந்து கடையில் அதில் murukku சுற்றி அடுக்கி வச்சுருப்பாங்க. அந்த murukku 4 murukku 2 murukku எடுத்து அதை சாப்பிடுவோம். அந்த murukku அதிகமாக சாப்பிட்டா, மீறி மீறி நிறைய சாப்பிட்டா கூட கொஞ்சம் வயிறை தொந்தரவு பண்ணலாம், எண்ணெய் பலகாரங்கிறதுனால. ஆனால் எங்கள் பாட்டி murukku சுடும்போது ஒரு மோனோசோடியம் குளூட்டமேட், பொட்டாசியம் நைட்ரேட், இல்லைன்னா அதில் வந்து ஒரு டேஸ்ட் என்ஹான்சர் அப்படியா போட்டு சுட்டாங்க. அது வெறும் murukku. அதில் அதிகபட்சம் எண்ணெய் மட்டும்தான் ரொம்ப அதிக கெடுதல் வரும். ஆனால் இன்றைக்கி கடையில் விற்கிற ஒரு லேஸ் சிப்ஸ் எடுத்து பாருங்கள், இல்லைன்னா அது கடையில் விற்கக்கூடிய எத்தனையோ சாக்லேட் எடுத்து பாருங்கள், அவை எல்லாத்துக்குள்ளேயும் ரசாயன கலப்புகள் அவ்வளவு இருக்கும். தேவையில்லை. அது நல்லதா கெட்டதா பல ஆய்வுகள் பண்ணியிருப்பாங்களே, அதெல்லாம் தெரியாமையா சார் மார்க்கெட்டில் வருது அப்படின்னு சில பேர் கேட்பான். அது நல்லதா கெட்டதா, ஆய்வுக்கு உட்பட்டதா, பல நாடுகளில் இருக்காங்கிறதெல்லாம் எனக்கு ரெண்டாவது. முதல்ல நமக்கு தேவையா, நமக்கு அவசியமா? அது சாப்பிடலைன்னா கை கொஞ்சம் கோணிக்கும்னா வாங்கிக்கலாம். நமக்கு அவசியம் இல்லாத விஷயம் அமிர்தமாக இருந்தாலும் நமக்கு தேவையில்லை. ஸோ அப்படியான குப்பை தின்பண்டங்களிலிருந்து குழந்தைகளை காப்பாற்றுங்கள் நண்பர்களே. நம்மளாம் நினச்சா ஒரு சாக்லேட் வாங்கி கொடுத்துருவேன், நல்ல மார்க் வாங்கி சாக்லேட் வாங்கி தரேன், சொன்ன பேச்சை கேளு அதை வாங்கி தரேன்னு சொல்லி முதல்லே லஞ்சத்தை அங்கே தான் பழக்கிறோம். வேண்டாம். நம் தின்பண்டங்கள் வீட்டில் செய்து வீட்டில் கொடுத்து வீட்டில் உருவாக்கக்கூடிய உணவுகளை பழக்கி கொண்டு வரணும். அப்படி தின்பண்டங்கள் எடுத்தால் அந்த தீங்குகள் எதுவும் வராது. குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த சாக்லேட் தின்பண்டங்கள் மீதான புரிதல். ஐஸ்கிரீம் எல்லாருக்கும் பிடிக்கும். நான் குழந்தையாக இருக்கும்போது ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுக்கு வந்து எனக்கு ஞாபகம் இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை வந்து எங்கள் வீட்டில் எங்கள் தெருவில் வந்து ஒரு பையன் வந்து இது ஒரு பையன் இல்லை, பெரியவர் வந்து ஐஸ்கிரீம் விற்பார். அப்போ வந்து நான் சொல்கிறது 80களில் அந்த வண்டியில் ஐஸ்கிரீம் விற்கும்போது எங்கள் அப்பா மாதத்துக்கு ஒரு ஞாயிற்றுக்கிழமை மதியம் வந்து ஐஸ்கிரீம் வாங்கி தருவார். ரெண்டே ஐஸ் தான் உண்டு, ஒன்று பால் ஐஸ், இன்னொன்று கப் ஐஸ். பால் ஐஸ் வந்து நம்மளை மாதிரி ஆளுக்கு ஒரு நடுத்தர வயதில் உள்ளவங்க, ஏன்னா 10 காசு ஒரு பால் ஐஸ்.
கப் ஐஸ் வந்து 50 பைசா, அதெல்லாம் பணக்காரர்களுக்கானது, வாங்க முடியாது. ஸோ பாலைஸ் வாரத்துக்கு ஒரு நாள் வரும்போது காத்திருப்போம். அவன் மணி அடிச்சுட்டு வருவான். பாரமவுண்ட்டுன்னு ஒரு கம்பெனி எனக்கு ஞாபகம் இருக்குது. கிணி கிணின்னு அடிச்சுட்டு வந்தோடனே அந்த மாதத்தில் கடைசி ஞாயிற்றுக்கிழமை போய் அந்த பாலைஸ் வாங்கி ஆளுக்கு ஒன்று, எனக்கு ஒன்று, என் தங்கச்சிக்கு ஒன்று வாங்கி கொடுப்பாங்க. அதில் 2 தடவை எங்கள் அப்பா எடுத்துப்பார் கொஞ்சம், பொண்ணு இதில் அம்மா கொஞ்சம் எடுத்துப்பாங்க. அப்படித்தான் வாழ்ந்தோம். இன்றைக்கி எவ்வளோ ஐஸ்கிரீம் போய் நாமக்கல்லில் போய் பாருங்கள், எவ்வளோ ஐஸ்கிரீம் இருக்குன்ட்டு கடைகளில், இல்லை ஈரோட்டில் சேலத்தில் போய் பாருங்கள். ஒரு விஷயம் தெரியுமா, அது எதுவுமே ஐஸ்கிரீம் கிடையாது. என்ன சார் சொல்கிறீங்க, ஐஸ்கிரீம் கடைன்னு போர்டு போட்டிருக்கேன், ஐஸ்கிரீமுக்குன்னு ஐஸ்கிரீம் கிடையாதா? நான் சொல்லலை, உச்ச நீதிமன்றமே சொல்லியிருக்கு. ஐஸ்கிரீம் என்ற வார்த்தையை அவர்கள் பயன்படுத்தவே தடை கொடுத்துட்டாங்க. அது என்ன போட்டிருப்பான்னு நீங்கள் நாளைக்கு போய் அந்த கடையில் என்ன போட்டிருக்கான்னு பாருங்கள். They put it as frozen dessert அப்படின்னு போட்டிருப்பான். ஐஸ்கிரீம் போட மாட்டான், ஃப்ரோசன் டெசர்ட். அது என்ன frozen dessert ice cream? Frozen டெசர்ட்டில் ஏகப்பட்ட ரசாயனங்கள். அகெயின் ஒரு பட்ட மேற்படிப்பு உணவியல் துறை படித்த ஒரு மாணவி ஒருத்தி ஒரு கருத்தரங்கில் ப்ரெசென்ட் பண்ணாங்க. இந்த ஐஸ்கிரீம்ஸில் எவ்வளவு ரசாயனங்கள் சேர்த்திருக்கிறார்கள். அதெல்லாம் பார்க்கும்போது இதையா நம்ம குழந்தைக்கு போய் வாங்கி கொடுக்குறோம், இதையா வீட்டில் இருக்கணும், அவ்வளோ பதவிதைக்க வைக்குது. இது சாப்பிட்றவங்க எல்லாருக்கும் உடல் நலம் கேடெல்லாம் வர்றதில்லை. ஆனால் யாரோ ஒருத்தர் கேடு அடைகிறாங்க. அந்த யாரோ ஒருத்தர் நம்மில் ஒருத்தராக இருக்கும்போது, அவர் யார் என தெரியாத போது, எதுக்கு எல்லாருக்குமே அது அச்சம் தானே. நமக்கு வரும்னு தெரிஞ்சால் நம்ம அவாய்ட் பண்ணலாம், யாருக்கு வரும்னே தெரியாது. அப்படி ரசாயனங்கள் வணிகத்தினுடைய பிடியில் கொட்டி கிடக்குது இந்த ஊரில். குழந்தைகளுக்கு என்றைக்கோ ஒரு நாள் அது மிகச்சிறப்பானது, சரியானதுன்னு தெரிஞ்சால் பகல் பொழுதில் வாங்கி கொடுங்க. கல்யாண வீட்டிலெல்லாம் ராத்திரி ராத்திரி ஐஸ்கிரீம் சாப்பிட்றது, வெளியே போனால் ராத்திரி ஐஸ்கிரீம் சாப்பிட்றது. சிறு பிள்ளையில நம்ம யாருமே ராத்திரியில் ஐஸ்கிரீம் சாப்பிட்டதில்லை தெரியுமா? இங்கே இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு தெரியும். ராத்திரியில் யாராவது ஐஸ்கிரீம் குடிப்பாங்களா? டப்புன்னு அடிச்சிடுவாங்க. ஆனால் இன்றைக்கி ராத்திரி தான் ஐஸ்கிரீம் போய் கடையில் போய் சாப்பிட்றோம். மெட்ராஸ்லாம் பார்த்தா ராத்திரி 11 மணிக்கு பெரிய பெரிய கடையில் பெரும் கூட்டம் நிற்கும் ஐஸ்கிரீம் கடையில். அன்றைக்கெல்லாம் சிறு பிள்ளையில பகலில் மதியானம் வாங்கி கொடுத்துட்டு வெந்நியை வச்சு வாய் கொப்பளிச்சு துப்ப சொல்லுவாங்க வீட்டில். அந்த காலமெல்லாம் போயிடுச்சு. நம் குழந்தைகளுக்கு அதை கற்றுக் கொடுக்கணும். இனிப்போ ஐஸ்கிரீமோ இந்த விஷயங்களில் பின்னாடி இருக்கக்கூடிய சிக்கல்களை சொல்லணும். பல பெண் குழந்தைகள், குட்டி குட்டி குழந்தைகள், பெண் குழந்தைகளில் 12-13 வயசில் மாதவிடாய் துவங்குது. 13 வயசில் துவங்குற மாதவிடாய் நிறைய குழந்தைகளுக்கு சீரற்று இருக்குது. 28 நாட்களுக்கு ஒரு முறை 3 நாட்கள் வர வேண்டிய அந்த மாதவிடாய் வந்து 3 மாதத்துக்கு ஒருக்க, 4 மாதத்துக்கு ஒருக்க, சில நேரம் வந்தால் நிற்க முடியாத அளவுக்கு தொடர்ச்சியாக வர்றது. பல பேர் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. போய் கேட்டால் ஸ்டைலாக எனக்கு I am having polycystic ovarian disease, PCOD இருக்குது சார், பிசிஓடினால எனக்கு தள்ளி இருக்குன்னு சொல்லிடுறாங்க.
இப்போ தெரியாது, இப்போ அவதிகள் சின்ன சின்ன பிரச்சனைகளோடு இருப்பாங்க. ஆனால் திருமணமாகி குழந்தை பேர் தாமதமாகும்போது அந்த பெண்ணுக்கு இருக்கக்கூடிய மன வலி, அழுத்தம், அந்த குடும்பம் கொடுக்கக்கூடிய அழுத்தம், அந்த பெண்ணிட்ட ஒவ்வொரு தடவையும் பார்த்து பார்த்து என்ன ஆச்சா ஆச்சான்னு கேட்கும்போது அந்த குழந்தைக்கு அந்த பெண்ணுக்கு நடக்கக்கூடிய நெருக்கடி, இந்த பிசிஓடிங்கிற ஒரு விஷயம் 30% காரணமாக மாறிட்டு இருக்கு மகப்பேறின்மைக்கும் மகப்பேறு தாமதப்படுத்துவதற்கும். அதுக்கான அடிப்படை காரணமும் மிகப்பெரிய அளவில் சிறு வயதிலிருந்தே அந்த குழந்தை சர்க்கரை அதிகம் சாப்பிட்றது தான். ஹை கிளைசிமிக் உணவு எடுக்கிற குழந்தைக்கு, பெண் குழந்தைக்கு அந்த பாலிசிஸ்டிக் ஒவேரியன் டிசீஸ் வரக்கூடிய வாய்ப்பு அதிகம். அதிக அளவில் பிசிஓடி வரக்கூடிய குழந்தை பின் நாட்களில் ஃபைப்ராய்டு யூட்ரஸ் வர்றதுக்கும் கருப்பை சார்ந்த புற்றும் மார்பகம் சார்ந்த புற்று வர்றதுக்கும் வாய்ப்பு வருது. இதெல்லாம் ஸ்டாட்டிஸ்டிக்கல் திங், புள்ளியியல் சொல்லக்கூடிய விஷயம். எல்லாருக்கும் அது நடந்துடாது, ஆனால் யாரோ ஒருத்தர் மாட்டிப்பாங்க. எதற்கு இதையெல்லாம் இங்கே வந்து சொல்லி பயமுறுத்துவதற்காக அல்ல, ஒரு விழிப்புணர்வு வேணும். சின்ன பிள்ளையிலேருந்து இனிப்பெல்லாம் வேணாம், பொதுவாக குறைச்சிருவோம். மாதவிடாய் சரியாக வரலையா சர்க்கரையை ரொம்ப குறைச்சிடணும். பழங்கள் எடுக்கலாம். இனிப்பு அப்படிங்கிற அந்த சுவையை பழங்கள் மிக அழகாக கொடுக்கும். ஆப்பிள் எடுங்க, நேந்திரன் வாழை எடுங்க, செவ்வாழை எடுங்க, பச்சை வாழை எடுங்க. இங்கே எத்தனை ரகமான வாழைப்பழம் இருக்குது. என்னைக்கு வந்து நம்ம அந்த கவுண்டமணி செந்தில் சண்டையில் வாழைப்பழத்தை சொன்னான்னா அதுலேருந்து வாழைப்பழத்து மேலே பெரிய ஒரு அவமானம். அதெல்லாம் வாழைப்பழத்தெல்லாம் யாராவது வாங்கிட்டு போவாங்களா? ஒரு காலத்துல எல்லாம் வீட்டுக்கு யாராவது வராங்கன்னா வாழைப்பழம் தான் வாங்கிட்டு வருவாங்க. இன்றைக்கி யாராவது வீட்டுக்கு வாழைப்பழம் வாங்கிட்டு போங்களேன், உங்களை ஒரு மாதிரி மேலே எங்களையும் பார்ப்பான். இங்கெல்லாம் இப்போல்லாம் வாங்கிட்டு போனால் கிவி, இல்லைன்னா மடகாஸ்கர்லேருந்து வரக்கூடிய ஆப்பிள், இல்லைன்னா மேட்ரியன் ஃப்ரூட். அதை வந்து நம்மால் கமலா ஆரஞ்சுன்னு நினச்சிட்டு இருக்கான். அது மெட்ரியன் ஃப்ரூட், ஸ்பெயின்லேருந்து வரக்கூடிய ஃப்ரூட் தான் இங்கே வச்சுருக்காங்க, விற்றுட்டு இருக்காங்க. அந்த டென்னிஸ் பால் மாதிரி அடுக்கி வச்சுருக்காங்களே அந்த மஞ்சள் கலர், அது ஆரஞ்சுக்கும் எலுமிச்சைக்கும் நடுவில் உள்ளது மெட்ரியன் ஃப்ரூட். அது அதை தான் நம்ம வாங்கிட்டு போகிறதே பெருமிதமாக நினைக்கிறோம். ஆனால் வாழைப்பழம் எவ்வளவு நல்லது குழந்தைகளுக்குங்கிறத மறந்துட்டோம். வாழைப்பழத்தை சாப்பிட வைக்கணும் குழந்தைகளுக்கு. சக்கரை வியாதி இருக்கிறவங்க வேண்டாம், மற்றவர்கள் அதுவும் வளர வேண்டிய குழந்தைகளுக்கு வாழைப்பழம் அவ்வளவு நல்லது. பழங்களில் மனதுக்கும் மகிழ்ச்சி தரக்கூடிய பழம் ரெண்டே ரெண்டு தான் தெரியுமா? மூளையில் வந்து செரட்டோனின் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. மகிழ்ச்சியை இருக்கணும் அப்படின்னா அந்த செரட்டோனின் இருந்தால் தான் மகிழ முடியும். செரட்டோனின் குறைஞ்சா டிப்ரெஸ் ஆயிடுவான். எவ்வளவு நீங்கள் சுற்றி சுற்றி ஆடுங்க பாடுங்க அவனுக்கு வரவே வராது. செரட்டோனின் குறைவாக இருக்கும். ஆக்டிவாக இருக்கணும்னா டோப்பமின் நல்லா இருக்கணும். அந்த செரட்டோனின் நல்லா இருப்பதற்கான ஒரு முக்கியமான பழம் எதுனா வாழைப்பழமும் மாதுளம்பழமும். இப்போ நம்ம குழந்தைகளில் நிறைய குழந்தைங்க இப்போல்லாம் சீக்கிரமே டிப்ரெஷனுக்குள்ளே போகிறாங்க. 20 வயசு பெண் குழந்தைகளில் நிறைய டிப்ரெஷன் இருக்குது. கல்லூரி முடித்து வந்து அடுத்த லெவல் போகிறதுக்கு முன்னாடி சார் எனக்கு லைட்டாக டிப்ரெசிவாக இருக்குதா மாத்திரை கொடுங்க, எவ்வளோ பேர் வராங்க. இளம் வயதிலிருந்தே நல்ல வாழைப்பழம் மாதுளம்பழம் சாப்பிட வச்சு நல்ல உடல் பயிற்சி, நல்ல ஆட்டம், நல்ல குதூகலம் அப்படி இருக்க குழந்தைகளுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அதையெல்லாம் எடுத்துகிட்டு வரணும்.